எட்டாவது ஊதியக்குழு நீண்ட எதிர்பார்ப்புக்கு பின் உருவாக்கப்பட்டது. இந்த எட்டாவது ஊதியக்குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களின் சராசரி சம்பளம் மூன்று மடங்கு வரை உயர வாய்ப்புள்ளது என தெரிய வருகிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருந்து எட்டாவது மத்திய ஊதிய குழு சிபிசி அமுல்படுத்த உள்ள நிலையில் இதன் மூலம் ஒரு கோடிக்கும் அதிகமானோர் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழுவில் fitment factor two point five செவனில் இருந்து டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் வரை உயர்த்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த உயர்வு அதிகரிக்கப்பட்டால் குறைந்தபட்ச சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாயில் இருந்து ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பதாகவும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரத்தில் இருந்து இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாக உயரும். இத்துடன் அகவிலைப்படை அதாவது டிஏ, வீட்டு வாடகை அதாவது ஹெச்ஆர்ஏ, பயணப்படி அதாவது டிஏ போன்றவைகளும் அதிகரிக்கும். எட்டாவது ஊதியக்குழு உறுப்பினர்களை நியமிப்பதற்கு மத்திய அரசவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியும் பிரஸ் கவுன்சில் தலைவருமான ரஞ்சன் பிரகாஷ் தேசாய் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். உறுப்பினர் செயலாளராக ஐஏஎஸ் அதிகாரி பங்கஜ் ஜெயின் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளார். பகுதி நேர உறுப்பினராக ஐஐஎம் பெங்களூர் பேராசிரியர் புலாக் கோஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த குழு திருத்தப்பட்ட சம்பளம் மற்றும் ஓய்வூதிய கட்டமைப்புகள் குறித்து பதினெட்டு மாதங்களுக்குள் பரிந்துரை சமர்ப்பிக்கும். இதன் முக்கிய அம்சம் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் உயர்வுதான். இது புதிய சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாக செயல்படுகிறது. தற்போது ஏழாவது ஊதியக்குழுவில் இது டூ பாயிண்ட் ஃபைவ் செவனாக உள்ளது. ஏழாவது ஊதியக்குழு ரெண்டாயிரத்தி பதினாறில் அமுல்படுத்தப்பட்ட போது குறைந்தபட்ச சம்பளம் ஏழாயிரத்தில் இருந்து பதினெட்டாக உயர்ந்துள்ளது. அதுபோலவே குறைந்தபட்ச ஓய்வூதியம் மூவாயிரத்தி ஐநூறில் இருந்து ஒன்பதாயிரமாக உயர்ந்தது. இந்த உயர்வை வைத்து பார்க்கும்போது ஃபிட்மென்ட் ஃபேக்டர் முக்கியத்துவம் தெளிவாகிறது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அண்மையில் குறிப்பிட்டதாவது: சுதந்திர இந்தியாவில் ஏழாவது ஊதிய குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏழாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்டது. இதன் காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முடிவடைவதால் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடக்கத்திலேயே புதிய குழு அமைக்கும் பணியை தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே பிரதமர் நரேந்திர மோடி எட்டாவது ஊதியக்குழுவை அமுல்படுத்த உத்தரவு அளித்துள்ளார். அவரது ஒப்புதலின்படி ரெண்டு புள்ளி எட்டு ஆறு என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அமலுக்கு வந்தால் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய விகிதம் கணிசமாக உயரும். உதாரணமாக லெவல் ஒன் சம்பளம் வாங்குபவர்களின் தற்சமய சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாயாக இருக்கிறது. அது உயர்வுக்கு பின் ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பதாகவும், அதே போன்று லெவல் எயிட்டீன் தற்சமய சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயாக இருக்கிறது. அதுவே உயர்ந்தால் ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாயாக உயர வாய்ப்புள்ளது. அடிப்படை சம்பள உயர்வுகள் மட்டுமல்லாமல் அகவிலைப்படி, வீட்டு வாடகைப்படி, சம்பளப்படி போன்றவைகளிலும் உயர்வுகள் ஏற்படும். ஓய்வூதியதாரர்கள் இந்த உயர்வால் பெரும் பலன் பெறுவார்கள். குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரத்தில் இருந்து இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாக உயரும். சுமார் நூற்றி எண்பத்தி ஆறு சதவீதம் அதிகரிக்கும். இது ஓய்வூதியதாரர்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக அமையும்.